மதுரை மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். Welcome to Hari Om channel. நம்மளோட ஹரிஓம் சேனலில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அண்ட் அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொதும்பில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ஹவுஸ் முற்றிலும் 2 BHK ஹவுஸுங்க. நம்ம பொதும்புலேயே இப்படி ஒரு ஹவுஸ் இருக்கா அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஷாக் ஆயிருவீங்க. ஏன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப யூனிக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணால் பெரிய கேட்லேருந்து நம்ம ஹவுஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது தாங்க நம்ம போர்ட்டிகோவில் இருக்கிற ஃபர்ஸ்ட் பாத்ரூம். இந்த பாத்ரூம் ஒரு இந்தியன் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகோ ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க்கு வச்சுருக்கிறதுனால பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்குன்னு கூட சொல்லலாங்க. ரொம்ப மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அண்ட் இதுதான் நம்மளோட தலைவாசல் கதவு. ஸோ கதவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இரும்பு கேட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஃபார் the security பர்பஸ்க்காக. இதுலேருந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹால் வந்து டைரெக்டாக இருக்குங்க. இந்த வீடு டோட்டலாக வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படி. ஓவராலாக 3.75 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த ஹாலை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அழகாக ஃப்ரண்ட் ஸ்டோர் வச்சு ஃபால் சீலிங், டிவி யூனிட், பூஜைக்குன்னே தனியாக ஒரு ரூமே கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? அது மட்டும் இல்லை, இவங்க யூஸ் பண்ணியிருக்கிற இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான இன்டீரியர்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து அதோட கிளாஸினஸ் வந்து எவ்வளோ தூரம் அழகாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல குவாலிட்டியான பொருளை வச்சு தான் உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய கிச்சன். ஸோ கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராலே வந்து கபோர்ட் ஒர்க்கில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனுங்க. பொதுவாக கிச்சன் நல்லா ஸ்பேஷியஸாக இருந்தது அப்படின்னா சமைக்கிறவங்களுக்கும் சரி, அதில் கிச்சனை மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் சமைப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஒரு கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தூரம் மெயின்டைன் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். கலர் காம்பினேஷன் உங்களுக்கு வந்து ரொம்ப செட்டிலாக கொடுத்துருக்காங்க. ரஸ்டிக் ஷேடில் உங்களுக்கு வந்து ஹால் கொடுத்துருக்கறனால கிச்சன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வசதி இருக்குது. அதுலேயே உங்களுக்கு கபர்ட் யூனிட் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பாத்ரூமில் உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாமே டைல்ஸ் ஒர்க்கில் உங்களுக்கு வீடு என்ன ஒரு டிசைன் கலரில் வந்து தீம் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க்லேருந்து எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. வால் பெயிண்டிங்லேருந்து, ஃபால் சீலிங்லேருந்து, லைட் ஒர்க்ஸ்லேருந்து எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவில் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ட்ரைனேஜ் வசதியும் இருக்குங்க. கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப்ஸும் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. இதுதாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ஃபஸ்ட் பெட்ரூம்க்கு என்னென்ன குவாலிட்டி மென்ஷன் பண்ணியிருந்தாங்களோ அதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே cupboard work with mirror work, attached bathroom, உங்களுக்கு வந்து விண்டோ வசதி, இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம லொக்கேஷன் பொதும்பு அப்படிங்கிறனால பக்கத்தில் Pothumbu sub register office, Radiance cinema, Saibaba கோவில், சிவன் கோவில், government school, Maharishi school, hospital, bank, department store, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த வீட்டோட ப்ரைஸும் ரொம்ப ஹையாக இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த வீட்டோட விலை வெறும் 64 லட்சம் மட்டும்தாங்க. இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியேட்டபிள் தான். ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் நம்ம ஹரிஓம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலும் ஆக்டிவாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, www.hariom1979 website பேஜையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இவ்வளோ பெரிய வீடு, டைனிங் ஹால், பூஜா ரூம், 2 பெட்ரூம், 3 பாத்ரூம், ஃபால் சீலிங் ஒர்க்கோட இவ்வளோ அருமையான வீடு வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணி வைங்க. நாங்கள் இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.